இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இந்தோனேசியாவில் சுமத்ரா தீவு அருகே கடலுக்கு அடியில் ஏற்பட்ட நில அதிர்வு காரணமாக சுனாமி என்னும் ஆழிப்பேரலை உருவானது. இது வலுவடைந்து இந்திய பெருங்கடலில் ஆழிப்பேரலையை உருவாக்கி இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. பல மீட்டர் உயரத்துக்கு எழுந்த அலைகள் என்னவென்று சுதாரிப்பதற்குள் ஆயிரக்கணக்கானோரை வாரி சுருட்டி கொண்டு கடலுக்குள் சென்றது. எட்ட நின்று பார்க்கும் எதுவும் கிட்ட வந்தால் கஷ்டமே என்பது போல கரை தாண்டி சாலையை தாண்டி குடியிருப்பு பகுதிகளையும் கோபக்கனலாக கொந்தளித்து வந்த கடல் அலைகள் புரட்டி எடுத்து விட்டன. கரையோரம் இருந்த கடைகள், சாலையோரம் நின்றிருந்த கார்கள் கடல் நீரில் சிக்கி நாசமானது. உயிர் பயத்தால் வீட்டின் மேற்கூரைகளிலும் மொட்டை மாடிகளிலும் கூச்சலிட்டுக் கொண்டிருந்த மக்களின் அபயக்குரலையும் கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கி பரிதவிக்கும் மக்களும் கால்நடைகளும் நீரில் இழுத்துச் செல்லப்பட்ட காட்சிகள் காண்போர் கண்களை நிச்சயம் குளமாக்கிவிடும். உறவுகளையும் உடைமைகளையும் பறிகொடுத்து அடுத்த வேளை உணவுக்காக கண்ணீருடனும் கவலை தோய்ந்த முகங்களுடனும் வரிசையில் காத்திருந்த மக்களை நினைத்தாலே நம் கண்கள் குளமாகிவிடும். சுனாமி ஆழிப்பேரலையில் சிக்கி உலகம் முழுவதும் சுமார் இரண்டரை லட்சம் பேர் உயிரிழந்தனர். பதினேழு லட்சத்துக்கும் அதிகமானோர் தங்களது வாழ்விடத்தை இழந்தனர். இந்தோனேசியாவில் மட்டும் ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். இலங்கை, தாய்லாந்து, சோமாலியா, மியான்மர் போன்ற நாடுகளில் ஆயிரத்திற்கும் அதிகமானோர் பலியாகினர்.
தமிழ்நாட்டில் நாகை, கடலூர், கன்னியாகுமரி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்கள் பெருத்த சேதத்தை சந்தித்தன. ஆழிப்பேரலையில் சிக்கி தமிழ்நாட்டில் மட்டும் பத்தாயிரத்திற்கும் அதிகமானோர் உயிரிழந்தனர். ஆழிப்பேரலை அழித்தொழித்து ஆண்டுகள் பல ஆகியிருந்தாலும் உறவுகளையும் உடைமைகளையும் இழந்த மக்கள் மனதில் ஏற்பட்ட சோக வடுக்கள் இன்றளவும் மறையவில்லை. சொல்ல முடியாத சோகங்களையும் கணக்கிட முடியாத இழப்புகளையும் ஏற்படுத்திய சுனாமி தனது கோரத் தாண்டவத்தை ஆடி இருபத்தி ஓரு ஆண்டுகள் கடந்தாலும் அது ஏற்படுத்திய சோக வடு இன்னும் நம் நெஞ்சை விட்டு நீங்க மறுக்கிறது.